Saudi Arabia மக்கா மற்றும் மதினா ஆகிய இஸ்லாத்தின் இரண்டு புனித தலங்களின் தாயகமாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான யாத்ரீகர்களை வரவேற்கிறது. புனித யாத்திரைகளில் உம்ரா என்பது மக்காவை நோக்கிய ஒரு புனித பயணமாகும். இது இஸ்லாமிய நாட்காட்டியில் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே நடைபெறும் ஹஜ் பயணம் போல அல்லாமல் ஆண்டின் எந்த நாளில் வேண்டுமானாலும் செல்லலாம். அந்த வகையில் சர்வதேச யாத்ரீகர்களுக்கான உம்ரா பயணத்தை எளிமைப்படுத்தவும் நெறிப்படுத்தவும் Saudi Arabia நுசுக் உம்ரா எனும் புதிய டிஜிட்டல் தளத்தை தொடங்கியுள்ளது. நுசுக் ஆப் அல்லது இணையதளம் வழியாக யாத்ரீகர்கள் இனி விசாவுக்கு விண்ணப்பிக்கவும் பல்வேறு சேவைகளை முன்பதிவு செய்யவும் அனுமதிக்கிறது. மத பயணத்தை மிகவும் அணுகக்கூடியதாகவும் திறமையானதாகவும் மாற்றுவதற்கான ஒரு வழியாக சவுதி அரேபியாவின் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டியின் ஒரு பகுதியாக இந்த டிஜிட்டல் தளம் தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் இருபது அன்று தொடங்கப்பட்ட நுசுக் உம்ரா தளம் உம்ரா செய்ய திட்டமிடும் சர்வதேச முஸ்லிம்களுக்கு ஒரு புதிய டிஜிட்டல் மாற்றீட்டை வழங்குகிறது. இது முஸ்லிம்களுக்கு உம்ரா விசாவிற்கு விண்ணப்பிப்பதற்கும் அத்தியாவசியமான பயண சேவைகளை முன்பதிவு செய்வதற்கும் ஆன்லைன் இடத்தை வழங்குகிறது. இந்த டிஜிட்டல் தளம் மூலம் தங்குமிடம் முன்பதிவு, போக்குவரத்து முன்பதிவு, கைடட் டூர்ஸ் முன்பதிவு மற்றும் பிற புனித யாத்திரை தொடர்பான சேவைகளை பெற முடியும். இந்த டிஜிட்டல் தளத்தின் மூலமாக யாத்ரீகர்கள் முழுமையான டிராவல் பேக்கேஜாகவோ அல்லது தேவைக்கேற்ப தனித்தனி சேவைகளாகவோ முன்பதிவு செய்து கொள்ள முடியும்.